Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களுக்கு உங்களை வரவேற்பது ராஜகோபால் முக்கிய. தமிழ்நாட்டில் இப்போ ஒரு பரபரப்பான செய்தி நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி வந்து அவருக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்குமே 3 ஆண்டு சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் வந்து அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வழக்கு வந்து ரொம்ப பழைய வழக்கு. ஆக்சுவலாக 2011 அதிமுக ஆட்சியில் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மேலே பதியப்பட்ட வழக்கு தான். அந்த வழக்கு பல வருஷமா வந்து நிலுவையில் இருந்தது. இப்போ வந்து திரும்பவும் அந்த வழக்கு சூடு பிடிச்சது கடந்த வருஷத்துல இருந்து. ஸோ அந்த வழக்கோட தொடர்ச்சியாக தான் வந்து இந்த விசாரணையில இந்த தீர்ப்பு வந்து அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வழக்கு எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 1996 to 2001 பீரியட்ல வந்து அமைச்சர் பொன்முடி வந்து அப்போ அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். இப்போ வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர். ஸோ அப்போ போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது பார்த்தோம் அப்படின்னா, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து தான் வந்து வழக்கு வந்து அவர் மேலே பதியப்பட்டது. அதில் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வந்து வருமானத்துக்கு அதிகமாக பதியப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா 1.75 கோடி, 1.75 crores. So இந்த வழக்கில் தான் வந்து அவர் இது மேலே தான் வந்து அவர் மேலே வழக்கு பதியப்பட்டு அந்த வழக்கு விசாரணை வந்து பல வருஷங்களாக நிலுவையிலே இருந்தப்போ இப்போ 2011 அதிமுக பீரியடில் பதியப்பட்ட வழக்கு தான் இது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இப்போ கடந்த வருஷத்தில் வந்து திரும்பவும் இந்த வழக்கு வந்து தூசி தட்டி எடுக்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தோன்னா வேலூர் மாவட்டம் முதன்மை நீதிமன்றத்தில் தான் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. ஸோ விசாரணை போயிட்டு இருக்கும்போதே பார்த்தோம் அப்படின்னா அப்போ வந்து குற்றவாளி இல்லை அப்படிங்கிற தீர்ப்பு வந்தது. ஆனால் திரும்பவுமே வந்து இந்த வழக்கை வந்து தாமா முன் வந்து உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு பண்ணாங்க. ஸோ அப்படி விசாரணைக்கு வந்த பொழுதுதான் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கு. தீர்ப்பில் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 64% வந்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறதையுமே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 64% வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கில் வந்து விசாரணை முடிஞ்சதில் தீர்ப்பு என்ன அளிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, பொன்முடிக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் 3 ஆண்டு சிறை தண்டனையும் அது மட்டும் இல்லாமல் 50 லட்சம் ரூபாய் அபராதமுமே விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அப்போ உடனடியாக அமைச்சர் பொன்முடி வந்து சிறைக்கு செல்லணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து இந்த வழக்கை மேல்முறையீடு செய்யறதுக்காக வந்து 30 நாட்கள் வந்து இந்த தீர்ப்பை வந்து இந்த தண்டனையை வந்து தள்ளி வச்சிருக்காங்க உயர்நீதிமன்றம். அதனால 30 நாட்கள் வந்து அமைச்சர் பொன்முடிக்கு வந்து டைம் இருக்கு. ஸோ அவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய இருக்கிறாரு அப்படின்னா அது வந்து செய்யலாம். கண்டிப்பாக மேல்முறையீடுக்கு போவாங்க. ஸோ அப்படி மேல்முறையீட்டுக்கு போகும்போது தான் வந்து அவர் சிறை செல்ல இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற கேள்விகளுமே எழும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ சட்டத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவங்க யாராக இருந்தாலும் சரி 2 வருஷம் அல்லது அதுக்கு மேலே தண்டனைகள் உறுதி செய்யப்படுது அப்படின்னா அவங்களுடைய அமைச்சர் பதவி, எம்எல்ஏ பதவி இல்லை எம்பி பதவி வந்து பறிக்கப்படும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ உயர்நீதிமன்றமே வந்து 3 வருஷம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இவருடைய அமைச்சர் பதவி வந்து கேள்விக்குறியாகுது அப்படிங்கிறதா வந்து பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா இப்போ ஏன் இது வந்து முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது அப்படின்னா, ஏற்கனவே திமுகவுடைய இன்னொரு அமைச்சர் வந்து சிறையில் இருக்கிறாரு. அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு அவருமே பார்த்தோம் அப்படின்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு மேலேயுமே வந்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து தான் வந்து புகார்கள் வந்ததை அடுத்து அமலாக்கத்துறை விசாரணை நடந்தது. ஸோ அந்த விசாரணைப்படி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து இப்போ வந்து சிறையில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆனால் அவரை பற்றி குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவருடைய பதவி வந்து பறிக்கப்படலை. ஏன் அப்படின்னா இன்னும் சிறையில் இருக்கிறாரு அப்படிங்கிறதால. ஸோ அவர் வந்து இலாகா இல்லாத அமைச்சராக வந்து செந்தில் பாலாஜி தொடர்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில அமைச்சர் பொன்முடிக்குமே வந்து இந்த வழக்கு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதில் தண்டனையுமே உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னும் 30 நாட்கள் வந்து அவருக்கு டைம் இருக்கு. அந்த 30 நாட்கள்ல அடுத்து மேல்முறையீடு போறாரா இல்லை போனா என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம அடுத்த நேர்லையில பார்க்கலாம்.